இப்பதிவினை பார்க்கும் தங்களுக்கு வணக்கம். அறுசுவைகளில் ஒன்று புளிப்பு சுவை. இச்சுவையை நினைத்தாலே நாக்கில் எச்சில் ஊறும். புளிப்பு சுவையுடைய புளியை தினமும் சமையலில் பயன்படுத்தப்படுகிறது. ஆப்பிரிக்காவை சேர்ந்த புளி உலகெங்கிலும் உணவு வகைகளில் பயன்படுகிறது. குறிப்பாக இந்தியா, தாய்லாந்து, மெக்சிகன் உணவுகளில் பிரபலமானது. புளி வெப்பமண்டலத்தை சார்ந்தது. புளிய மரம் 80 அடி உயரம் வரை வளரக்கூடியது. இதன் இலைகள் அடர்த்தியாகவும் சிறியதாகவும் இருக்கும். இதன் இலை, பூ, காய், பழம், கொட்டை, மரம் ஆகியவை பல்வேறு வகைகளில் பயன்படுத்தப்படுகிறது. புளியை பறவைகள் உண்பதில்லை. புளியின் பயன்பாடுகள்: சமையலுக்கு பயன்படுகிறது, பாரம்பரிய மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. உலோகங்கள் மற்றும் பிளாஸ்டிக் இவைகளை மெருகூட்டவும் சுத்தம் செய்யவும் பாலிஷ் போடவும் உதவுகிறது. துணிகள் மற்றும் ஜவுளிகளுக்கு இயற்கையாக சாயமாக பயன்படுகிறது. புளியின் விதைகள் நகைகள் மற்றும் அலங்கார பொருட்கள் செய்ய பயன்படுகிறது. புளிய மரம் வண்டி சக்கரம், உலக்கை, மாமிச கடைகளில் அடிப்பலகையாக நீண்ட நாள் உழைக்கும் பொருட்களை செய்யவும் பயன்படுத்தப்படுகிறது. புளிய மரத்தின் கடினத்தன்மையை பயன்படுத்தி பல பொருட்கள் செய்யப்படுகிறது. புளியின் புளிப்பு தன்மைக்கு காரணம் இதில் உள்ள சிட்ரிக் மற்றும் டார்டாரிக் அமிலங்களே. புளியிலுள்ள ஊட்டச்சத்துக்கள் விட்டமின்கள் B6, vitamin C, vitamin E, vitamin K, vitamin A, vitamin B5, thiamine, riboflavin, niacin, folate, carotene, புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, சர்க்கரை சத்து, கால்சியம், இரும்புச்சத்து, வெளிமம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம், துத்தநாகம், செம்பு, செலினியம், கொழுப்பு அமிலங்கள், லைசின், டிரிப்டோபேன், மெத்திலோலைன், நிறைவுற்ற நிறைவுறாத கொழுப்புகள் ஆகியவை அடங்கியுள்ளன. ஒரு நாளைக்கு 2 முதல் 5 கிராம் அளவே புளியை எடுத்துக்கொள்ள வேண்டும். பாரம்பரியமான வீட்டு மருத்துவத்திலும் பல பயன்களை தரும் புளியின் நன்மைகளை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். புளியில் உள்ள விட்டமின் சி, பிளவனாய்டுகள், கரோட்டின் மற்றும் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இந்த சத்துக்கள் ஆக்சிஜனேற்ற செயல்பாட்டை கொண்டிருப்பதால் நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு உதவுகிறது. இது பற்றிய ஆய்வு தொடர்கிறது. புளியிலுள்ள அதிரோஸ்கிளிரோஸ் இரத்த நாளங்களின் உட்புறச் சுவர்களில் கொழுப்பு பொருட்களை நீக்கும். இதிலுள்ள பொட்டாசியம் இதய துடிப்பு மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். இதிலுள்ள கரோட்டின் கெட்ட கொழுப்பை கரைக்கும். எனவே புளி இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. புளியிலுள்ள நார்ச்சத்து குடல் இயக்கத்தை தூண்டி செரிமானத்தை அதிகரித்து இயற்கை மலமிளக்கியாக செயல்பட்டு மலச்சிக்கலை போக்குகிறது, வீக்கத்தை தடுக்க உதவுகிறது.
புளியின் ஆக்சிஜனேற்ற பண்பு புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுகிறது. புளியிலுள்ள இரும்புச்சத்து மற்றும் போலேட் ஆரோக்கியமான கர்ப்பத்தை ஊக்குவிக்கிறது. கர்ப்பகாலத்தில் குமட்டலை தணிக்க உதவுகிறது. கர்ப்பகாலத்தில் புளி சாப்பிடுவதால் மிதமான உடற்பயிற்சி செய்வது அவசியம். புளியை நீரில் கரைத்து உப்பு சேர்த்து கொதிக்க வைத்து மூட்டு வீக்கத்தின் மீது பற்று போட வீக்கம் குறையும், இரத்த கட்டு கரையும். புளியிலுள்ள விட்டமின் சி உடலில் இரும்புச்சத்தை அதிகரிக்கச் செய்யும். இதனால் இரும்புச்சத்து அதிகரித்து இரத்த சோகை குணமாகும். புளி பாரம்பரியமாக அதன் அழற்சி எதிர்ப்பு பண்புகளால் மூலிகை மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. கீழ்வாத நோயை குணப்படுத்தவும் உதவுகிறது. புளியிலுள்ள நார்ச்சத்து முழுமை உணர்வை ஊக்குவித்தல் மற்றும் ஒட்டுமொத்த கலோரி உட்கொள்ளலை குறைப்பதின் மூலம் உடல் எடையை அதிகரிப்பை தடுக்கிறது, பசியை குறைக்கிறது. புளி இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதில் உள்ள விட்டமின்கள், தாதுக்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. புளியிலுள்ள விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஒட்டுமொத்த உயிர் சக்தியை அதிகரித்து பாலியல் ரீதியாக நல்வாழ்விற்கு உதவுகிறது. புளியிலுள்ள புரோசாட்டின் ஃப்ரீ ரேடிக்கல்களாக கல்லீரல் பாதிப்பை தடுக்கிறது. புளியிலுள்ள ஆக்சிஜனேற்ற பண்பு வயதான தோற்றத்திற்கு எதிராக செயல்படுகிறது. புளியிலுள்ள ஊட்டச்சத்துக்கள் இயற்கையாக முடியை வலுப்படுத்தவும், பளபளப்பாக வைத்திருக்கவும், பொடுகு தொல்லையை அகற்றவும் உதவுகிறது. புளி வயிற்றில் புழுக்களை அகற்றவும், சோர்விலிருந்து மீளவும், கொழுப்பை சேமிக்கும் என்சைம்களை தடுக்கவும், நோய் தொற்றுக்களை தடுக்கவும், நோய் எதிர்ப்பு பண்பை அதிகரிக்கவும், எலும்பு தேய்மானத்தை குறைக்கவும், இரத்த ஓட்டத்தை சீராக்கவும், மூளையின் செயல்திறனை அதிகரிக்கவும், புற்றுநோய்க்கு எதிராகவும் செயல்படுகிறது. புளியின் தீமைகள். புளி அமிலத்தன்மையை உடலில் அதிகரிக்கும். புளியை அளவுக்கு அதிகமாக எடுக்கும் பொழுது இரத்தத்தில் குளுக்கோஸானது குறைக்கச் செய்யும். இதனால் இரத்த சர்க்கரை அளவு குறையும். புளியை அதிகமாக எடுப்பதால் பித்தப்பையில் கற்கள் உருவாகலாம், பற்கள் பாதிக்கப்படலாம், வாந்தி, குமட்டல், வயிற்று பிடிப்பு, செரிமான பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை உண்டாகக்கூடும். புளிப்பு சுவை அலர்ஜியை உருவாக்கலாம். இதனால் தடிப்புகள், அரிப்பு, வீக்கம், தலைவலி, மயக்க உணர்வு, மூச்சு திணறல் போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். அதிக புளி இரத்த நாளங்களை சுருங்கச் செய்து இரத்த ஓட்டத்தை மெதுவாக்குகிறது. சில சமயம் அடைப்பையும் உண்டாக்கலாம். நாட்டு மருந்துகள் எடுக்கும் பொழுது புளியை தவிர்க்கச் சொல்வார்கள். ஏனெனில் ஒவ்வாமையை ஏற்படுத்திவிடும் என்பதற்காகவே. இதுவரை புளியை பற்றி பார்த்தோம். அளவோடு எடுத்து வளமோடு வாழ்வோம். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் தங்களுக்கு வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி. வாழ்க நலமுடன்.